காலையில் சாமி ஃபோட்டோலாம் இருக்குது பக்கத்தில். இந்த டைமில் பொய் சொல்ல மனசே வர மாட்டேங்குது. ஸோ சினிஷ் பற்றி பேசணும்னா எப்படி நிச்சயமாக பொய் தான் சொல்லி ஆகணுங்க. அவன் எவ்வளோ பெரிய நல்லவன் அப்படின்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
சினிஷ் அவருக்கு வந்து பல பேர் இருக்குது. Pineapple Sirish, bluff master Sirish. கண்டிப்பாக இப்போ இன்வெஸ்டர்ஸ் தான் நிறைய ப்ளஃப் பண்ணி தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கேன்னு தெரியும். பட் ஜோக்ஸ் அப்பா, அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கேன், நிறைய பேர் எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் வெரி ஜெனுவன் பர்சன், அதுதான் நான் சொல்லுவேன். ரொம்ப ஜெனுவனாக போய் சொல்லுவார். அண்ட் வெரி அவர்கிட்ட நீங்கள் நிறைய இரிட்டேட்டிங்காக நிறைய விஷயம் பண்ணுவார். பட் அவர் மேலே உங்களுக்கு கோவமே வராது. ஸோ அந்த மாதிரி very lovable, likeable person. But ஆனஸ்ட்டாக ரொம்ப சினிமா நேசித்து, ரொம்ப ரொம்ப பொறுப்படுத்து, ரொம்ப ஒரு சக்ஸஸ் ஆகணுன்ற ஒரு வெறி எல்லாமே இருக்குது அவர்கிட்ட. பட் அதெல்லாம் வந்து வெளியே காட்டிக்காமல் ஒரு ரொம்ப ஒரு கூலான கைன்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்ரேல் பண்ணிகிட்ருக்காரு. But at heart, at his work, is definitely one of the best கைன்னு நான் சொல்லுவேன். சிவா சொன்ன மாதிரி அவருக்கு நாற்பதுல நானூறு வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மாதிரி தான் வந்து அவர் பேசுகிறதும் பழகுறதும் அப்படி தான் இருக்கும். அவருக்கு தெரியாத ஐட்டம்ஸ் எதுவுமே இல்லை சினிமாவில், எல்லாமே அவருக்கு தெரிஞ்சது தான். இப்போ வரப்போகிற ஏஐயில் கூட அவர் நிறைய சொல்லுவார். So but honestly all the best Sirish, Sinish. ஏன்னா அவர் அவர் பேரே வந்து நிறைய தப்பு தப்பாக தான் சொல்லுவார். இப்போ வந்து சிவா கூப்பிட்றது தான் சரி, தப்பு தப்பாக தான் கூப்பிடுவார். ஸோ அவரே வந்து நம்ம வந்து நிறைய பேரில் கூப்பிடுவோம். So but all the best Sinish.
என்னென்னா காலையில் சாமி ஃபோட்டோலாம் இருக்குது பக்கத்தில். இந்த டைமில் பொய் சொல்ல மனசே வர மாட்டேங்குது. ஸோ சினிஷ் பற்றி பேசணும்னா எப்படி நிச்சயமாக பொய் தான் சொல்லி ஆகணுங்க. அவன் எவ்வளோ பெரிய நல்லவன் அப்படின்றது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ சினிஷ் எப்படின்னா அவனோட பிளானிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் லைஃப்பில் எந்த அளவுக்கு பிளான் பண்ணுறாருன்னா வந்து நேஷ்னல் அவார்டு கிடச்சிருச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்கிறான், சூப்பர் மச்சான் சார் மீட் பண்ணோம் சார் அப்படின்னா ஓகே, ஆனால் இன்றைக்கி முடியாது சார், ஏன்னா இன்றைக்கி ஷாப்பிங் போகிறேன் அப்படின்னு. நேஷ்னல் அவார்டு வாங்கி ஷாப்பிங் போகிறேன். சரி ஓகே சார், அன்றைக்கி ஈவினிங் மீட் பண்ண ஷாப்பிங்லாம் முடிஞ்சா சார்? ஆமாம் சார், இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கிட்டேன் சார் அப்படின்னா. ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு பெல்ட் வாங்கியிருக்கான். அதுக்கப்புறம் மற்ற பேண்ட்டு இல்லை சார் இந்த வாரம் இருக்குல்ல, நெக்ஸ்ட் வீக் தானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் உண்மையில் அடி நாங்கள் கொஞ்சம் ரெகுலராக மீட் பண்ணுவோம். ஸோ மறுநாள் பேண்ட் வாங்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து மச்சான் ஷூஸ். ஸோ நான் சொல்லிட்டேன், மச்சான் இது இப்போ இப்போ மீட் பண்ண வேணாம், நீ எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுறேன். சார் இன்றைக்கி மட்டும் மீட் பண்ண முடியாது சார் அப்படின்னா. ஏன்? இன்றைக்கி சலூன் போகிறேன் அப்படின்னா.
நான் ஃபோன் கட் பண்ணிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு திருப்பி கூப்பிட்றேன். டேய் நீ பெல்ட்டு கூட லேட்டாக வாங்கலாம், சலூனில் ஒன் டேக்கு உனக்கு என்னென்ன ஒர்க் இருக்குது அப்படின்னு. அப்புறம் சொல்கிறான், இல்லை இல்லை சார் நான் போக மாட்டேன், சலூனால் எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. அந்த அளவுக்கு வந்து உடம்பை நல்லா ஸ்மார்ட்டாக இருக்குன்னு பார்த்துக்கிற ஒரு ஆள். சார் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டு ஃபோட்டோ அமிச்சான். ஒரு வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க. இந்த வெள்ளை சட்டைக்கு ஏழு நாள் எதுக்குடா உங்களுக்கு ஷாப்பிங் வந்து? ஸோ சினிஷ்க்கு வந்து ஜாமி சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. அவன் எல்லார் பேரையும் தப்பு தப்பாக சொல்லுவான். ஃபஸ்ட்டு லைனே தப்பாக போடுவான். ஃபார் எக்ஸாம்பிள் கொடி இல்லைன்னா மடி இல்லைன்னு போடுவான். ஓகே, இந்த படம் பேர் நிஞ்சா. யாருன்னா உங்ககிட்ட கேட்டாங்கன்னா நிஞ்சான்னு தான் சொல்லணும், சரியா? நீ எதனா தப்பாக சொன்னா நீ ஏன் மாட்டிப்ப, நீ தான் ப்ரொடியூசர். சார் இந்த பேர் எனக்கு இப்போ தானே தெரியும், நான் இந்த பிளான்லாம் பண்ணல. ஸோ தயவுசெய்து எல்லார் பேரையும் காப்பாற்று. பட் அந்த சீரியஸ் நோட் என்னென்னா, சிவா பிரதர் சொன்ன மாதிரி எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாமல் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ப்ரொடியூசராக வந்து நல்ல படங்கள் பண்ண ஒரு பெரிய ப்ரொடியூசராக வந்திருக்கான். I'm so proud of you Sinish. நான் want thank Vinesh. Vinesh அப்படி கை காமிச்சு, இங்கே வா இங்கே வா, ஏ இங்கே எதுக்கு சொல்கிறீங்க வா. சினிஷ் பண்ணுறான் சினிஷ் பண்ணுறான் நீங்கள் நினைக்கிறீங்களே, அதில் பாதி இவன் தான் பண்ணுறான். அவன் தம்பி வினீஷ், சினிஷோட தம்பி வினீஷ். இவனுக்கு அவனுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதில் ஒன்று முக்கியமான டிஃப்ரென்ஸ், இவன் ரொம்ப நல்ல பையன். அப்புறம் தலையில் முடி இருக்கு. Okay, so recent times we become very close மச்சான், ஆல் the best. And இதெல்லாம் முடிச்சுட்டு முந்தைய கூட என்ன அவன் தான் ட்ராப் பண்ணான். அப்போ என்ன சொன்னான், சீக்கிரம் நம்ம ஒரு படம் பண்ணுறோம் சார் அப்படின்னா. அப்படி வச்சேன். பெல்ட்டு வாங்குறதுக்கு ட்ரெஸ் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் பண்ணுறான். நம்ம கதை டுவெண்ட்டி எயிட்லன்றான். கிளாடியேட்டர் டைட்டானிக் அந்த ரேஞ்சில் சொல்லிட்டேன் நீ. ஓகே, இருந்தாலும் மச்சான் வெரி ஹாப்பி. அண்ட் இந்த படத்தில் இருக்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். க்ரூ அண்ட் எங்கள் கூட வந்த டீமுக்கும் உங்கள் சார்பாக சொல்லிடுறேன். Sinish, good luck from all of us. Thank you. Thank you.
Sinish வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மதித்து கதை கேட்ட ஆக்டர் நான் தான். அப்புறம் பலூன் முடிச்சிட்டும் ஒரு கதை சொன்னான்னு நினைக்கிறேன். பலூன் படத்தை பார்த்துட்டும் உன்னை நம்பி நான் கதை கேட்ட மச்சான். சொன்ன மாதிரி காலேஜில் ஒரு அந்த வார்த்தையை சொல்ல முடியாது, பட் ஆனால் பெரிய ஒரு அக்யூஸ்டாக தான் இருந்தான். பயங்கரமாக எப்போ பார்த்தாலும் அது தன்னை தானே ஒரு பெரிய இந்த காலேஜ்னாலே ஒரு கெத்தாக சுற்றணும் ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, அந்த மாதிரி நினச்சிட்டு சுற்றுவான். ஆனால் பார்த்த வெளில அப்படி இருக்கவே இருக்காது. சூப்பர் மச்சி. இந்த மாதிரி எனக்குமே ஆக்சுவலாக தெரில, மூணு படம் நாலு இது ஃபைவ் சிக்ஸ்னால் நாலு படம் என்னன்னு தெரில. அதான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க, அது பெரிய சர்ப்ரைஸாக வச்சுருக்கான். சூப்பர் சினிஷ், கண்டிப்பாக சூப்பர் ஹீரோ நிஞ்சா ரெண்டுத்துக்குமே என்னோட வாழ்த்துக்கள். பாரத், அர்ஜுன் தாஸ் எல்லாருக்குமே சூப்பர், கண்டிப்பாக பெரிய ஹிட் ஆகும். வாழ்த்துக்கள் மச்சி, லவ் you.
இது ஆக்சுவலி ஒரு ப்ரொடக்ஷன் லான்ச் ஃபங்க்ஷனோட சினிஷோட வெற்றி திருவிழா மாதிரி தான் இருக்குது. இங்கே ஒரு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு இல்லை ஒரு இண்டஸ்ட்ரி ஃபங்க்ஷனுக்கு சேர்ந்து எல்லாம் வருவாங்கள்ல, எல்லாருக்கும் ஹலோ சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி மொத்த இண்டஸ்ட்ரியும் கூப்பிட்டு வச்சிருக்காரு.
நடிக்கிறதுக்கோ டைரக்ட் பண்ணுறதுக்கோ யாருக்கா ஆசை இருந்தால் சினிஷ் ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க. மொத்த இண்டஸ்ட்ரியும் இங்கே தான் இருப்பாங்க. யார் வேணாலும் யார்கிட்டயாலும் பேசி போய் டைரெக்டாகவே கேட்டுடலாம். அண்ட் நேற்று நைட் தான் ஃபோன் பண்ணி சினிஷ்ட்டு சொல்லிட்டு இருந்தேன், ப்ரோ உங்கள் கதையை ஒரு பயோபிக்காக எழுதுனா அது கண்டிப்பாக பயங்கரமான படமாக இருக்கும், ஆக்ஷனும் இருக்கும், ரவுடிசமும் இருக்கும், வெற்றியும் இருக்கும்னு. எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்னிப்பெட் ரேண்டமாக சொல்கிறது. நான் ஃபஸ்ட்டு சினிஷை மீட் பண்ணது ஆக்சுவலி லோகேஷை என்கிட்ட கொண்டு வந்ததே சினிஷ் தான். அவர் கொண்டு வந்து இந்த கதையை பயங்கரமாக நம்புகிறேன், நான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன் என்று கொண்டு வந்தார். நானும் ஃபஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணுறேன். ஆளே பார்க்க ஒரு மாதிரி இருக்கார், எனக்கு டவுட்டாகவே இருக்குது. சரி இவர் என்ன சொல்கிறாருன்னு கதை கேட்டு பயங்கரமாக இருக்குன்னு உடனே பிடிச்சி போச்சு ஒரே சிட்டிங்கில். டக்குன்னு சினிஷ் எதிர்க்கு வந்து எல்லாம் சூப்பர் ப்ரோ, நீங்கள் பண்ண ஹாப்பியானாரு. ஹாப்பின்னு. சரி ப்ரோ என்கிட்ட காசு இல்லை, நீங்கள் காசு கொடுங்க, நான் படத்தை எடுத்து விற்று கொடுக்குறேன்னாரு. நான் வந்து இல்லை ஒரு செகண்ட் புரியல, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால வந்தீங்க, நான் பணம் கொடுத்தா நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி விற்று கொடுப்பீங்களான்னு. இந்த கான்செப்டில் தான் இப்போ அவர் படம் எடுத்து ஹிட்டு கொடுத்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடியூசராகவும் இருக்கார். ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இது சொன்னப்போ நான் சிரித்தேன். பட் டெக்னிக்கலாக ப்ரொடியூசருக்கான வேலை அதுதான். ஒரு படத்தை க்ரியேட்டிவாக கரெக்டாக எடுக்கிறது தான் ஒரு ப்ரொடியூசருக்கான வேலை. இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சி இப்படி தான் பண்ணணும்னு நினச்சி இன்னைக்கு அவரோட இன்னைக்கு அவரோட ப்ரொடியூசராக ஒரே நாளில் ரெண்டு படம் லான்ச் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரெண்டு நாள் முன்னாடி இந்த இந்த ஈவெண்ட்டுக்கான மீட்டிங் நடந்தது. அப்போ சினீஷ் சார் வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தார். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வர போகிறாங்க, ஒரு மாதிரி ரவுண்ட் டேபிள் மாதிரிலாம் போட்டு ஃபன்னாக இருக்கணும், ஒரு பூஜை ஈவெண்ட்டே ஃபன்னாக ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ட்டு. Sinish, you have any regrets in calling them?